மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரின் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள், அறிவியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, 96ஆம் சங்கீதத்திலே 2 3 வார்த்தைகளை வாசிக்கும் போது கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள், சொல்லுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, அந்தகாரத்தின் இருளில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்த அவருடைய புண்ணியங்களை நாம் பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் அவருடைய சொந்த ஜனமாகவும் பரிசுத்த சாதியாகவும் நம்மை தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார். அந்தகாரத்தின் இருளிலே காணப்பட்ட நம்மை ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்த நம் அருள்நாதருடைய புண்ணியங்களை நாம் பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் ஏதாகலும் ஒரு தொழில் செய்ய முற்படும் போது அவர்களை குறித்து நாம் பிறரிடத்திலே அறிவிக்கிறோம் அல்லவா? இப்படி என்னுடைய நண்பர் ஒரு கடை திறந்திருக்கிறார், நீங்கள் உங்களுக்கு தேவையானதை அங்கே சென்று வாங்குங்கள் என்று சொல்லி அந்த நண்பருடைய அந்த கடையை குறித்து, அந்த தொழிலை குறித்து நாம் பிறருக்கு அறிவிக்க முற்படுகிறோம் அல்லவா? அப்படியானால் நமக்கு உதவி செய்தவர், அந்தகாரத்தின் இருளிலிருந்து நம்மை ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவர், தம்முடைய இரத்தத்தையே நமக்காக சிந்தி நமக்கு மீட்பை பெற்று தந்த நம்முடைய அருள்நாதருக்கு நாம் எவ்வளவாய் சேவை செய்ய வேண்டியது நம் கடமை என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அநேகர் நினைப்பதுண்டு, அதற்குத்தான் போதகர்கள் இருக்கிறார்களே, அதற்குத்தான் சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள் என்று அநேகர் இருக்கிறார்களே, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிற வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். சுவிசேஷம் அறிவிப்பது, நற்செய்தி அறிவிப்பது, நமக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை பிறருக்கு அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. நாம் அதை அறிவிக்காவிட்டால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு அன்பானவர்களே, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று தானியேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது. நம்மால் முடிந்த வரைக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்பு கொள்கிற ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு நாம் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை, உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் அறிவியுங்கள். அறிவித்த அவரை அவர்களுக்கு விவரித்து சொல்லுங்கள். உங்கள் மூலமாக ஒரு சிலரையாகிலும் ஆதாயப்படுத்துவதிலே சிந்தையாயிருங்கள், நோக்கமாயிருங்கள். நிச்சயம் உங்களுக்கு உரிய பலனை அவர் தருவார். அவன் அவருடைய கிரியைகளுக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் இதோ என்னோட கூட வருகிறது என்று சொன்ன ஆண்டவர். அன்பான தேவச்சனமே, நீங்கள் அவருக்கென்று காண்பிக்கிற உங்களுடைய அன்பின் பிரயாசத்தை அவர் மறந்து விடுகிறதற்கு அநீதி உள்ளவர் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒவ்வொருவர் தலைமையில் விழுந்த கடமையாயிருக்கிறது. அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை மறவாதிருங்கள். மறவாமல் பிறருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு அறிந்தவர்களிடத்திலே சொல்லுங்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களிடத்திலே சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்கள். அவர் நிமித்தமாகத்தான் மீட்பு, அவர் நிமித்தமாகத்தான் நித்திய ஜீவன் என்கிறதை அறிவியுங்கள்.
உங்கள் மூலமாக ஒரு சிலரையாகிலும் ஆதாயப்படுத்துகிறதிலே சிந்தை உள்ளவர்களாய் காணப்படுங்கள். நிச்சயம் அதற்குரிய பலனை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் செய்த நன்மைகளை, நீர் எங்களுக்காய் செய்த நன்மைகளை நாங்கள் பிறருக்கு சொல்லி எப்படியும் ஆண்டவரே உம்மை குறித்த அறிவை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கூறியிருக்கிற நம்முடைய வார்த்தையின்படியாக வரும் நாட்களிலே, இதுவரைக்கும் இல்லை என்று சொன்னாலும் இனி வருகிற நாட்களில் ஆகிலும் உமக்கென்று ஆண்டவரே ஒருவரையாகிலும் நாங்கள் ஆதாயப்படுத்துகிறதிலே சிந்தை உள்ளவர்களாய் காணப்பட, எங்கள் மேல் விழுந்த கடமை என்று நாங்கள் அறிந்து உணர்ந்து நாங்கள் செயல்பட ஆண்டவரே உமக்கென்று பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறவர்களாய், உமக்கென்று ஆண்டவரே வாழ்கிறவர்களாய் நீர் எங்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன் அப்பா. ஆவி ஆத்துமா சரீரம் உமக்கு சொந்தமானதாய் இருக்கிறதப்பா. கடைசி வரைக்கும் உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் நாங்கள் உமக்கென்று வாழ, உமக்கென்று மடிய எங்களுக்கு நீ பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.